தொன்று தொட்டு கடல் அன்னையை நம்பி வாழும் ஒரு தேசிய இனத்தின் இரு பிள்ளைகளுக்கு ஏற்பட்டிருக்கும் பிரச்சினை நவீனமயமாக்கலால் உருவான ட்ரோலமடி மற்றும் நைலோன் வலைகளால். தடை செய்யப்பட்ட இந்த வலை மற்றும் படகு சில பேராசைக்காரர்களால் பயன்படுத்தப்படுவது தமிழர்களிடையே விரிசலை உருவாக்குவது மட்டுமல்ல, காலம் காலமாக அள்ளி தந்து வரும் கடல் வளங்களை அழிக்கும் செயலாகும். மரியசீலன் மாதுகல் பகுதியில் உள்ள கடற்பகுதியில் பாரம்பரியமாக மீன்பிடி தொழிலை செய்து வருகிறார். 2 பிள்ளைகளை கொண்ட குடும்பத்துடன் வாழும் மரியசீலன் கடற்றொழிலேயே தனது ஜீவனோபாயத்துக்கு நம்பியுள்ளார். காலம் காலமாக செய்து வரும் மீன்பிடி தொழிலை சுமூகமாகவே செய்து வந்துள்ளனர் தமிழக யாழ்ப்பாண மீனவர்கள். கடந்த காலங்களில் தமிழக மீனவர்கள் யாழ் மீனவர்களின் வீட்டில் தங்கி மீன்பிடித்து சென்றதாகவும், யாழ்குடா நாட்டு மீனவர்கள் தமிழகத்தில் தங்கி மீன்பிடித்து வந்துள்ளார்கள் என்றும் கூறுகிறார் மரியசீலன். பரஸ்பரம் நட்பு பாராட்டி வந்த தொப்புள் கொடி உறவுகளுக்கு பேரடியாக வந்தது சோழ படகும் அதில் பயன்படுத்தப்படும் நைலோன் வலைகளும். 5 வருடங்களுக்கு முன்னர் நாளொன்றுக்கு சுமார் 15,000 ரூபாய் ஈட்டி வந்த மரியசீலனுக்கு தற்போது வெறும் 5,000 ரூபாய் மட்டுமே கிடைப்பதாக கூறுகின்றார்.
முதல் 2 வருஷத்துக்கு முதல் செய்த தொழில் வந்து 15,000 ரூபாய். இப்போ செய்கிற அன்றாட தொழிலே மாத வருமானம் இப்போ 6,000 5,000 அதுவும் இல்லாமல் இருக்கிறோம். இந்திய மீனவரால் நாங்கள் ரொம்ப பாதிச்சிருக்கிறோம்.
இந்தியாவில் தடை செய்யப்பட்ட இந்த படகும் குறிப்பிட்ட அந்த நைலோன் வலையும் இலங்கையிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. கடல் அன்னையின் அடிவயிற்றில் சுரண்டி எடுப்பது போன்றோ மீன் குஞ்சுகள் உள்ளிட்ட அனைத்து மீன்களையும் அள்ளிவிடும் இந்த வலை பவளப்பாறைகளையும் கடுமையாக சேதப்படுத்துவதால் எதிர்காலத்தில் கடலின் தன்மையை மாற்றும் என கடல்சார் விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர்.
இழுவை முறையிலே மேற்கொள்ளப்படுகின்ற மீன்பிடியினாலே இந்த பவளக்கற்பாறைகள், கடல் தாவரங்கள் பாரிய அழிவைக்கு உட்படுத்தப்படுகின்றன. இந்த பவளக்கற்பாறைகள் உயிரின அழிவுக்கு மட்டுமன்றி இந்த பவளக்கற்பாறைகள் கடலினாலே ஏற்படுகின்ற அலைகளுக்கும் சுனாமி போன்ற ஆபத்துகள், சுனாமி போன்ற அலைகளுக்கும் ஒரு பாதுகாப்பு அரணாக அமைவதனாலே கடற்கரைகள் பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கின்றன. ஆனால் இந்த பவளப்பாறைகளின் அழிவுகள் கடல் அரிப்பையும் சுனாமி போன்ற பேராபத்துகளிலிருந்து மக்களை காப்பாற்ற முடியாத ஒரு நிலைக்கு இட்டுச் செல்லக்கூடியதாக இருக்கின்றன.
இப்பிரச்சினை குறித்து tamil தேசிய கூட்டமைப்பினர் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவை சந்தித்து விளக்கமாக கலந்துரையாடியுள்ளனர். 100க்கும் மேற்பட்ட தடை செய்யப்பட்ட இந்திய ட்ராலர்கள் மற்றும் பாய்மர கப்பல் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசித்து கடல் வளங்களை சூறையாடி வருவதாகவும் கூறியுள்ளனர். இது குறித்து அவதானமாக கவனித்த ஜனாதிபதி இந்த பிரச்சினை குறித்து இந்தியாவிடம் முறையிடுவதாக தெரிவித்துள்ளார். தேவைப்பட்டால் தமிழகத்திடமும் பேச தயார் என்று கூறியுள்ளதாக tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற குழு தலைவர் இரா சம்பந்தன் தெரிவித்தார்.
இந்த கர்மத்தில் ஜனாதிபதி தனது பரிபூர்ணமான ஒத்துழைப்பை நல்கியது மாத்திரமல்ல, இந்த கர்மங்களை நிறைவேற்றுவதற்கு அரசாங்கத்தால் எடுக்க வேண்டிய சகல நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும், தேவையாக இருந்தால் தான் கூட இந்த விடயம் சம்பந்தமாக தமிழ்நாட்டுக்கு சென்று பேச வேண்டியவர்களுடன் பேசி ஒரு முடிவை காணுவதற்கு தான் தயாராக இருக்கின்றேன் என்றும் அவர் கூறியிருந்தார்.
பலமுறை பேச்சுவார்த்தைகள் நடந்த போதிலும் இதுவரை இணக்கப்பாடு ஏற்படாதது அடிப்படையான தடை செய்யப்பட்ட ட்ரோலர் படகுகள் மற்றும் வலைகளை பயன்படுத்துவதில்லை என்பதை ஒத்துக்கொண்டு மேசைக்கு வராததுதான் என மீனவர்கள் குறிப்பிடுகின்றனர்.
இலங்கை கடலில் மீன்பிடிக்க இந்தியாவுக்கு அனுமதி இல்லை. அதாவது நாங்கள் நேற்றைய கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தேன். இந்த 4 பிரதிநிதிகளுடைய கருத்துக்களை ஜனாதிபதி அவர்கள் உன்னிப்பாக கவனித்து அந்த 4 மாவட்ட மீனவர்களுடைய கோரிக்கைகளை ஒவ்வொன்றாக பதில் சொல்லி எல்லை தாண்டி வருகிற இந்திய மீன இழுவை படகுகளை கைது செய்யும்படியாகவும், அந்த கைது செய்கின்ற படகுகள் அரச உடைமையாக்குவதாகவும், ஒரு சில நாட்கள் நாங்கள் பொறுத்திருந்து பார்த்தால் இந்த ஜனாதிபதியினுடைய அனுமதி கடற்படை எவ்வாறு கையாளுகிறது என்பதை நாங்கள் கண்கூடாக நேரடியாக பார்க்கலாம். ஜனாதிபதியின் சந்திப்பு ஒரு சுமூகமாக நல்லொரு தீர்வாக எமக்கு கிடைத்திருக்கின்றதால் நாங்கள் அதன் கருத்தை கூற வேண்டியவர்களாக இருக்கின்றோம்.
தாங்கள் இலங்கை கடற்பரப்பில் பிரவேசிப்பதில்லை என்று வாதிடுகின்றார்கள் இந்திய மீனவர்கள்.
இந்திய அரசால் தடை செய்யப்பட்ட இரட்டைமடி, சுருக்குமடி போன்ற வலைகளை நாங்கள் யாரும் பயன்படுத்துறதில்லை. பயன்படுத்துவோர் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும். இழுவலை வந்து இந்தியாவில் தடை செய்யப்பட அந்த இழுவலையை தான் நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதுதான் 30 வருட இந்த இந்திய இலங்கை மீனவர் பிரச்சனையை வந்து ஒரு 3 வருஷத்துல தீர்த்துக்கலாம்னு சொல்லி இந்த மாதிரி கோரிக்கைகளை நாங்கள் வச்சோம்.
அரசால தடை செய்யப்பட்ட ரெட்டமடி சுருக்குமடியை யாருமே பயன்படுத்துறது இல்ல. அப்படி மீறி பயன்படுத்துறவங்க மேல தமிழக மீன்துறை வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. அது மாதிரி வந்து மீனவர் சங்கங்களும் நடவடிக்கை எடுத்துருக்காங்க.
Newsfirst கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் 1ஆம் திகதி மறைமுகமாக எடுத்த ஒளிப்பதிவின் மூலம் இந்திய மீனவர்களின் அத்துமீறல் உறுதிப்படுத்தப்பட்டது. பரந்து விரிந்த இந்திய பெருங்கடலில் தமிழக இலங்கை கரையில் வாழும் மீனவர்கள் மீன்பிடி தொழிலில் முன்னொருபோதும் இல்லாத அளவில் முருகல் நிலையை ஏற்படுத்தி வருவது வருத்தத்துக்குரிய விடயமாகும். இரு நாட்டு தலைவர்களும் மீனவர்களின் இந்த பிரச்சனையை அரசியல் ஆக்காமல் உடனே தலையிட்டு தொப்புள் கொடி உறவுகளின் விரிசலை சமாதானம் அடைய செய்ய வேண்டும் என்பதே அனைவரினதும் அவா.